என்ன?
உன்னை எல்லாரும் கேட்குறாங்கம்மா.
யார் கேட்டது?
ஹேமலதா விஸ்வநாதன், அப்புறம் சத்யா, ராஜலக்ஷ்மி, அப்புறம் கமலக்கண்ணன், அப்புறம் ஒரு நிமிஷம்,
ஆ. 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 ஆ.
Shuban Sheikh.
Subhan ஷேக், இவங்களெல்லாம் நீ வாழ்த்தணும்மா.
ஆ. ஆ. நல்லா இருங்கோ, நல்லா இருங்கம்மா.
சத்யா சொல்லு, கமலக்கண்ணன், அப்புறம் ச ராஜலக்ஷ்மி, ஹேமலதா விஸ்வநாத், ஹேமலதா விஸ்வநாதன்,
சத்யா, கமலக்கண்ணன், ராஜலக்ஷ்மி, கேமலதா, ஹேமலதா விஸ்வநாதன்,
அப்புறம் சுபன்
ஆ.
Shuban Sheikh.
Subhan ஷேக்.
நல்லா இருங்க சாமி. நல்லா வேலை வெட்டிக்கு போங்க, லட்சணமாக சாப்பிடுங்க, எந்த குறையும் இல்லாமல் புள்ள பசங்களுக்கு பசங்களுக்கு முன்ன பசங்களுக்கு ஊட்டிட்டு அப்புறம் புருஷன் பொண்டாட்டி சாப்பிடுங்க. நல்லா வேலைக்கு போங்க, நல்லா இருங்க ஏம்மா, நல்லா இருங்க, நல்லா இருங்க,
அட பாமா, ஒரு பாமா தான் நீ தான் ஒரு புடிச்சிங்க.
நல்லா இருங்க சாமி, நல்லா இருங்க. வவுத்து வவுத்து மட்டும் குறை பண்ணாதீங்க. நல்லா சாப்பிட்டு நல்லா ஜெகஜோதியாக நல்லபடியாக இருங்க.
என்ன கேட்டாரு?
என்ன நல்லபடியாக இருங்க, எந்த குறையும் வராது. ஏதோ கடவுள் கஷ்டத்தை கொடுக்குறானா அப்புறம் கொஞ்சமாசும் நிம்மதி கொடுப்பான். அதெல்லாம் கவலையே படாதீங்க, கவலையே படாதீங்க. நல்லா இருங்க, நல்லா இருங்க அம்மா, நல்லா இருங்க.